நேர்களே, நாம் செம்மணி புதை குழி பற்றி பார்ட் ஐந்துக்குள் செல்கின்றோம். இன்னும் இரண்டொரு பார்ட் பகுதியுடன் எபிசோடுடன் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு புரட்டாதி ஏழாம் நாள் யாழ் சுண்டுக்குழி கல்லூரி மாணவி கிருசாந்தியை ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திய பிறகு கழுத்தை நெரித்து கொண்டனர். கிருசாந்தியை தேடிச் சென்ற இராணுவத்திடம் கேட்டபோது தாய் ராசம்மா, சகோதரர் பிரணீனன் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய மூவரும் கொல்லப்பட்டனர். இது தெரிந்த விடயம் தானே, கொஞ்சம் தெரியாத விடயம் இருக்குது. இதைத் தொடர்ந்து வழக்கில் ஐந்து இராணுவத்தினருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டதும் தெரியும். இந்த சோமரட்ன ராஜபக்சே என்ற இராணுவத்தின் சாட்சியா நாங்க ஏற்கனவே பதியப்பட்ட வாக்குமூலங்கள். அந்த காலத்தில் யாழ்குடாவில் பரவலாக கைது செய்து காணாமல் போனவர்களில் பெரும்பாலானவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். இவர்களின் சடலங்கள் மேலதிகாரிகளின் உத்தரவின் பேரில் இரவில் எடுத்துச் செல்லப்பட்டு செம்மணியில் புதைக்கப்படுவதுண்டு. முன்னூறிலிருந்து அறுநூறு பேர் வரை புதைத்த புதைகுழிகளை என்னால் அடையாளம் காட்ட முடியும். இந்த சாட்சி சொல்றாரா? இந்த சாட்சி கதை தான் நாங்க சொல் கொண்டிருக்கிறோமா? அடையாளம் காட்ட முடியும் என்று அவர் இன்னும் சரியாக அந்த இடத்துக்கு அவங்க அரசாங்கம் போகலையும் காட்டுப்படலையுமா? இந்த சாட்சி பதியப்பட்டதுதான் அப்போது. ஆஹ் இந்த கிருசாந்திர தாய் இருக்காளே அம்மா, கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கிய துறையில் பட்டப்படிப்பை முடித்துக் கொண்டவர். யாழ்ப்பாணம் கைதடி முத்துக்குமாரசாமி முத்து முத்துக்குமார சுவாமி மகாவித்யாலயத்தின் உப அதிபர். இதைவிட கொழும்பு விவேகானந்தா மகாவித்யாலயத்திலிருந்து முன்னாள் ஆசிரியை, முப்பத்தி எட்டு வருட ஆசிரியை பணியை ஆற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலில் ஓய்வு பெற வேண்டியவர் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதற்காகத்தான் நாம் இதை கொண்டு வந்தோம். கைதடி இராணுவ காவலரணில் சென்று விசாரித்த போது தாம் கிறிஸ்தாந்தியை பிடித்ததை யாரும் காணவில்லை என்று எண்ணிருந்த இராணுவத்தினருக்கோ அதிர்ச்சி அளித்தது. ஆரம்பத்தில் நாங்கள் அப்படி யாரையும் கைது செய்யவில்லை, தடுத்து வைத்திருக்கவும் இல்லை என தர்க்கம் புரிந்துள்ளனர். தடுத்து வைத்து வைத்திருந்ததை கண்ட ஊர் மக்களே தம்மிடம் அதை தெரிவித்தனர் என்று தாயார் வாதம் செய்தார். அத்தருணத்தில் கிருசாந்தி ஏற்கனவே மூன்று நாய்களால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாயிருந்தார். எனவே இந்த நிலையில் தான் கிருசாந்தியை விடுவிக்கவும் முடியாது. இவர்களுக்கோ ஊர்ஜிதமான தகவல் கிடைத்திருந்தது என்பதை உணர்ந்த இராணுவத்தினர் இவர்களை வெளியில் விட்டால் தமக்கு ஆபத்து என்பதால் இராணுவத்தினர் அம்மூவரையும் பிடித்து வை வதைத்து கொன்றுவிட்டனர். அந்த இரவுக்குள்ளேயே இரண்டு இராணுவ போலீசாரும், மிலிட்டரி போலீஸ் சொன்னால் நாம் இந்த வீதிகளில் பார்த்திருப்போம் இல்லையா, அந்த ஆர்மி யூனிஃபார்த்துடன் எம்பி என்று சிவத்த ரெட் மார்க் பண்ணிருப்பாங்க, எம்பி மிலிட்டரி போலீஸ் என்று. நிறைய இப்போது காணல, இந்த யுத்த காலங்கள்ல இந்த வீதி தடைகள், ரோட் பிளாக்குகள்ல நிறைய அந்த கை அரைக்கை சட்டையில ஆப்ஸ்லீப் ஆப்ஸ்லீப் சட்டையில பார்த்திருப்பீங்க, சிவப்பு அடிச்சிருக்கும், எம்பி என்று இருக்கும், அது மிலிட்டரி போலீஸ். ஒன்பது இராணுவத்தினருமாக பதினோரு பேர் கிருசாந்தியை தொடர்ச்சியாக பாலியல் வல்லுறவுக்கு செய்திருந்தனர். இறுதியாக கிருசாந்தியை கொன்றுவிட்டு நால்வரதும் உடல்களை மூன்று புதைகுழிகளில் புதைத்து விட்டுள்ளனர். இதனை நான்கு இராணுவத்தினர் செய்துள்ளதாக தகவல் வெளியாக இருந்தாலும் போனவர்கள் வீடு திரும்பாத நிலையில் ஏனையோர் முயற்சி செய்தும் பலன் கிட்டவில்லை. இந்த நிலையிலேயே கிருசாந்தியின் குடும்பத்தில் எஞ்சியிருந்த கிருசாந்தியின் சகோதரி பிரசாந்தி ஜனாதிபதிக்கும் ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கடிதம் எழுதி தனக்கு நீதி வழங்குமாறு கேட்டார். இது தொடர்பாக காலம் சென்ற யோசப் பரராஜசிங்கம் ஐயா புரட்டாதி பதினேழாம் தேதி அன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப் போவதாக பல பத்திரிகை செய்தி வெளியாயிருந்து அப்போது. ஆனால் அன்று அவர் கேள்வி எழுப்பிய போது பாதுகாப்பு அமைச்சர் அனு அனுருத்த ரத்வத்தை அன்று பார்லிமெண்ட் இருக்கவில்லை. அவர் சார்பில் ரிச்சர்ட் பத்திரன் அக்கேள்விக்கு பதிலளிப்பதற்கு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டிருந்தார். ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலாயும் எவ்வித பதிலையும் அவர்கள் அளிக்கவில்லை. இராணுவத்திடமிருந்து பொறுப்பான பதிலும் கிடைக்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான உண்மைகளை வெளிக்கொணர்வதில் யாழ்ப்பாணத்தில் அமுலிருந்த விசேட பத்திரிகை தணிக்கையும் தடையா இருந்தது. அந்நேரம் சரியாக இந்த ஊடக தணிக்கையும் போட்டிருந்தாங்க. ஊடகம் போட இல்லாது அது அது வீரகசிக்கு எப்படி தெரியுங்களா? இப்ப நம்ம ஒரு நம்ம ஒரு செய்தி தயாரிச்சோம் என்றால் அந்த செய்தியை உடனே பாதுகாப்பு ஊடகத்தை பாதுகாப்பு அமைச்சு கீழே அந்த இயங்கிச்சு ஆஹ் சென்சர் போர்ட் என்னது ஊடக தணிக்கை பிரிவுக்கு அனுப்பணும். அவங்க பார்த்து சரி பண்ணது அப்புறம் செய்தி வெளியிடலாம். அப்ப அதுலேயே எங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு நாலு அவர் போகும் ஒரு செய்தி. அதாவது ஒரு முக்கியமான இந்த மாதிரி செய்தி ஒன்று வருதென்றால் முதல்ல அந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிகளை இயங்கின என்னது ஊடக தணிக்கை கமிட்டிக்கு அனுப்பணும். அவங்க பார்த்து வெட்டுறதை வெட்டி தந்த பிறகு செய்தி போடலாம். அதையும் நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப அதையும் மீறித்தான் இந்த உதயன் வீரகேசரி எல்லாம் நிறைய செய்தி வெளியிட்டாங்க. இறுதியில் நால்வரிடம் உடல்களையும் புதைத்து புதைத்தை புதைப்பதை கண்ட பதிமூன்று வயது சிறுவன் ஒருவனை விவரத்தை வெளியிட்டை தொடர்ந்து ஒன்றரை மாதங்களின் பின் நாலு சடலங்களும் செம்மனை மயானத்திலிருந்து மீட்கப்பட்டன. கொழும்பில் உள்ள கிருசாந்தியின் குடும்பத்தவர்கள் பிரதங்களை கொழும்புக்கு கொண்டு வந்து இறுதி சடங்குகளை செய்ய தீர்மானித்த போது இராணுவம் மறுத்திருந்தேன்னு சொன்னோம் இல்லையா? மாறாக ஐந்து இலவச விமான டிக்கெட்டுகளை தருவதாகவும் யாழ்ப்பாணத்திலே இறுதிச் சடங்குகளை செய்யும்படியும் வற்புறுத்தப்பட்டன. ஆனால் இறுதியில் குமார் பொன்னம்பலம், கிருசாந்தி வீட்டாரின் குடும்ப சட்டத்தரணி டி பூபாலன் ஆகியோரின் சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து ராசம்மா குமாரசாமியின் சகோதரன் திரு நவரத்னத்தின் கருத்தின்படி இறந்த தமது சகோதரினது அவரது மகளினதும் இரண்டு லட்சத்துக்கு கிட்டிய பெருமதி உள்ள ஆபரணங்கள் சூறையாடப்பட்டது. நம்ம பாட்டு நாலுல தந்திருந்தோம் இல்லையா? அந்த அதாவது கிருசாந்தியதும் கிருசாந்திர அம்மா தாயாரிடம் கழுத்துல கையில இருந்த நகையெல்லாம் சூறையாடப்பட்டன்னு சொல்லி அது அந்த இடத்துல வருகுதான் பாட்டு ஐந்து. அந்த எனவே அதையும் நீங்க மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இந்த சம்பவமானது பல சம்பவங்களில் ஒன்று மாத்திரமே. அரசின் கட்டுப்பாட்டு கீழ் உள்ள பகுதிகளில் வாழும் மக்கள் தினம் தினம் இவ்வகை சம்பவங்களுக்கு முகங்கொடுத்த வண்ணம் இருந்தனர். இன்னும் ஒன்றுதான் வருகிறது, இது எத்தனையோ இருக்குது. நான் நிறைய ஒரு இருநூறு முந்நூறு கேஸ் இப்படி கேஸ் இருக்கும். எளிய கணக்கா ஆயிரம் தாண்டும். நான் சும்மா ஒரு குத்தி மதிப்பை மட்டும் நான் சொல்றேன். நான் அப்போதைய தொண்ணூத்தி ஆறு புரட்டாதி இருபத்தி ஏழாம் தேதி அன்று வாழைச்சேனையில் வைத்து இராணுவத்தினர் பலர் சேர்ந்து ஒரு தமிழ் கடையொன்றின் அட்டகாசங்களை புரிந்த பின்னர் கடைக்காரரையும் தாக்கியதன் பின்னர் அவரும் பிள்ளைகளும் ஓடி தப்பிவிடவே இராணுவத்தினரின் சிக்குண்ட அவரது மனைவியை இராணுவத்தினர் பலரால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பாக இராணுவ சந்தேக நபர்களை கைது செய்ததாக இராணுவம் அப்போது சொல்லியிருந்தது. கோண்டாவில் பகுதியில் ராஜினி வேலாயுத பிள்ளை வயது இருபத்தி ரெண்டு என்னும் ஒரு இளம் ஆசிரியை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பின் கொல்லப்பட்ட நிலையில் மலசலகூடம் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்டார். அச்சமயம் அச்சம்பவம் தொடர்பாக ஆறு இராணுவத்தினர் சந்தேகத்தின் பேரில் தடுத்து வைத்துள்ளதாக இராணுவம் அப்போது தெரிவித்திருந்தது. அதுபோலவே ஏற்கனவே திருமலை மாவட்டத்தில் மூதூர் கிளிவெட்டி பிரதேசத்தில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையின் போது இருபத்தி நாலு பேர் கொல்லப்பட்ட அதே நேரம் பதினாறு வயது யுவதி ஒருவர் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார். அது தொடர்பாகவும் இது இருவரை சந்தேகத்தின் பேரில் இராணுவம் கைது செய்த அப்போது தெரிவித்திருந்தது. மனித உரிமைகள் அமைப்புகளின் விவரங்களின்படி தற்போது யாழ் குடா நாட்டில் மட்டும் முன்னூறு பேருக்கு மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர் என்றும் இதில் இதில் இந்நிலையில் கடந்த காலங்களில் சரி இப்போதும் சரி தென்னிலங்கையில் இராணுவத்தினரின் கட்டற்ற செயற்பாடுகளின் காரணமாக பாதிக்கப்பட்ட பலருக்கு இன்னமும் நீதி வழங்கப்படவே இல்லை. இராணுவத்தினர் கடந்த எண்பத்தி ஏழு டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் மேற்கொண்ட கொலைகள் பற்றி விசாரணை செய்வதாக கூறி ஆட்சியில் அமர்ந்த அரசாங்கம் இதுவரை நஷ்ட ஈடு வழங்குவதை மாத்திரமே தமது வேலை திட்டமாக அமைத்து வருகின்றது. அது கூட மிக சொற்ப ஒரு சொற்பமானவர்களுக்கு என்பது தெரிந்ததே. ஆனால் பதவியில் பத பதவியிலும் பதவியிலிருந்து அமர்ந்திருந்த பதவியில் அமர்ந்திருந்து இதுவரை இராணுவத்தின் அட்டூழியங்கள் குறுகிய காலத்தில் இதுவரை இல்லாத அளவு அதிகரித்து வந்ததை நாம் சுட்டிக்காட்டுகிறோம். அந்த இடங்களில் இதுவரை எப்படி அந்த இராணுவத்தினருக்கும் எதிராக வழக்கு தொடரப்பட்டு தண்டனை வழங்கப்படவில்லை, வெறுமனே வழக்கு விசாரணை என்று இழுத்தடிக்கப்பட்ட வண்ணமே உள்ளது. மயிலந்தனை கொக்கட்டிச்சோலை தொடக்கம் பொல்கொட ஏரி சடலங்கள் புல்லஸ் வீதி மர்மங்கள் வரை இதுதான் நிலைமை இருக்கின்றது. இந்நிலைமை இராணுவத்தின் மிலேச்ச நடவடிக்கைகளை மேலும் ஊக்குவிப்பதாகவும் அங்கீகரிப்பதாகவுமே அமைய முடியும். இலங்கை இராணுவம் சிறந்த ஒழுக்க கட்டுப்பாடுடன் வளர்ச்சி சென்றுள்ளது என முன்பு இராணுவத்தின் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பூத்து பூர்த்தி விழா கொண்டாடப்பட்ட போது இராணுவ தளபதி ரொஹான் தலுவத்தை தெரிவித்திருந்த விடயம் மிகவும் நகைச்சுவையாக நாம் பார்க்க வேண்டியுள்ளது.
ஏற்கனவே தமிழ் அப்பாவி பொதுமக்கள் மீதான இன அழிப்பு, சொத்தழிப்பு, கலாச்சார அழிப்பு, வள அழிப்பு, உலக அழிப்பு, சூறையாடல் என்பன கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன உட்பட இத்தகைய சம்பவங்கள் இந்த யுத்தம் யாரை மீட்பதற்கானது என கேள்வி எழுப்பாமல் நம்மளால் இருக்க முடியுமா? இலங்கையின் அரசியலமைப்பின்படி அவர் நாட்டின் முப்படைகளின் தலைவரும் கூட முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா சொல்றாங்க. இந்த நிலையில் இச்சம்பவம் பற்றி ஆக குறைந்தது எந்தவித சலசலப்பையும் காட்டாத ஜனாதிபதியின் மீது தமிழ் மக்கள் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும் என்று அப்போது நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. ஜனாதிபதி தொடர்ந்து சிங்கள மக்களின் ஜனாதிபதியாக மட்டுமே இருப்பாராயின், இடம் கொடுப்பாராயின் தமிழ் மக்கள் தமது தலைவிதியை தாமே தீர்மானிக்க வேண்டிய நிலைக்கு உள்ளாவதை அவர் ஊக்குவிப்பதாக அர்த்தப்படும் என்று பாராளுமன்றத்தில் அப்போது யோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் பேசியிருந்தார்கள். தமிழ் மக்களின் அபிப்பிராயங்களை பற்றி, அதாவது ஜே ஆர் ஜெயரத்ன எண்பத்தி மூணாம் ஆண்டு ஒரு கருத்து சொல்லலாம் பாருங்க. நான் தமிழ் மக்களின் அபிப்பிராயங்கள் பற்றி கவலைப்படவில்லை. இப்போது நாம் அவர்களை பற்றி எண்ணி பார்க்க முடியாது. அவர்களது உயிர்கள் பற்றியோ அபிப்பிராயங்கள் பற்றியோ எண்ணி பார்க்க முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அழுத்தத்தை வடக்கில் போடுகிறீர்களோ இங்கு சிங்களவர்கள் அவ்வளவு மகிழ்வார்கள். உண்மையில் நான் தமிழர்களை விரட்டி அடித்தால் சிங்கள மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஒரு ஒரு நாட்டு ஜனாதிபதி சொல்ற கருத்தை பாருங்க. இது நீங்க நீங்களே கேட்டு சொல்லுங்க. அப்போ எண்பத்தி மூன்று ஜூலை இனப்படுகொலை சிங்கள மக்கள் சிங்கள தேசங்களுக்கு இடையிலான பிணக்கை உலக அரங்கிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய நிகழ்வு ஆகும். அரச ஆதரவுடன் சிங்கள இனவாத இயந்திரம் நடத்தி முடித்த இப்படுகொலை சிங்கள தேசத்துடன் தமிழ் தேசம் சேர்ந்து வாழலாம் என்ற அபிப்பிராயங்களின் மேல் சிங்கள தேசம் கொடுத்த வினாவாகும். பதினைந்து ஆண்டுகளின் பின் உலக சிங்கள தேசத்தின் மற்றொரு இனப்படுகொலை உலுக்கி இருக்கிறது. மௌனமாக கொலை செய்யப்பட்டு யாழ் புதைக்கப்பட்ட பல நூறு தமிழர்களின் விவகாரம் இன்று பகிரங்கமாக தொடங்கிவிட்டன. நான் செம்மணியை சொல்கின்றேன். கிருசாந்தி என்ற தமிழ் மாணவி மீது நடத்தப்பட்ட சந்திரிகை அரசின் கொடூரத்தை உலக சமூகத்திற்கு கொண்டு சென்று தமிழர்கள் போராடியதன் விளைவு சிங்கள அரச இயந்திரத்தை மற்றொரு முனையில் உடைக்க தொடங்கியது அந்த காலத்தில். இந்த இரு வேறுபட்ட காலத்து இனப்படுகொலை நடவடிக்கைகளானது தமிழர்களின் மீதான சிங்கள இனவெறி குரதம் காலம் கால குரோதம் கால ஓட்டத்தினூடு மா மாற்றம் காணாமல் ஆழம் பெற்றிருப்பதை காட்டுகிறது. பதினைந்து வருட காலத்து இடைவெளியில் போர் பா போர் பாரிய அழிவினை சிங்கள ஆதிக்கத்துக்கு கொடுத்துள்ளது. சிங்களத்தின் பொருளாதார அடித்தளம் ஆட்டம் கண்டுள்ளது. அப்போது கடும் பொருளாதார கஷ்டம் இருந்தாங்க. சிங்கள சமூக பண்பாட்டு வாழ்வின் சமூக நிலைமை சிதறடிக்கப்பட்டிருந்தது. அதனால் அதனது அரசியல் வாழ்வு கரைபடிந்த போரை அதிகார லாபங்களுக்காக தொடரும் இனவெறி தலைமைகளிடம் அகப்பட்டுள்ளது. தொடரும் பாசிசத்தின் அடிப்படை நியதி சிங்கள தேசத்தின் தமிழின எதிர்ப்பை அணையாது பாதுகாத்திருந்தது. இப்போதும் அது செய்கின்றது.
செம்மணி புதைகுழிகள் விடயமான யாழ் குடாநாட்டில் ஸ்ரீலங்கா புரிந்துள்ள போர்க்குற்றத்துக்கு ஆதாரமாகும். இது நான் வாசிப்பதெல்லாம் அநேகமாக இது ஒரு சர்வதேச என்ஜிஓ ஒன்றில் கிடைக்கப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை தான் நான் படிக்கிறேன். அதிலிருந்து நாங்களும் கொஞ்சம் சேர்த்ததும் வருகின்றதா. உலக இயக்க போக்கில் போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் தண்டிக்கும் அதிகாரம் நசுக்கப்படும் போராடும் மக்கள் கரங்களில் கொடுக்கப்படவில்லை. தற்போது சர்வதேச நீதிமன்றில் இடம்பெறும் சேவைகளுக்கு எதிராக முடிஞ்சதா முடிஞ்ச கதையில அந்த ஸ்டோரிலாம் சொல்றேன். பொஸ்னியா தொடுத்துள்ள இனப்படுகொலை குற்றங்களுக்கான ஆதாரங்களாக சேர்பிகளின் பிஹாக் மற்றும் பகுதிகளில் இரகசியமாக உருவாக்கிய புதைகுழிகள் காட்டப்படுகின்றன. மறுபுறம் ருவாண்டாவில் இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்களை புதிய டுட்சி இன மக்களின் அரசு நீதி விசாரணைகளின் பின் பகிரங்கமாக சுட்டுக் கொண்டு வருகின்றது. அப்போது கொண்ட சம்பவங்களா? இத்தண்டைகளான இத்தண்டனைகளானது நீதி வழங்கப்படுகிறது என்பதை பகிரங்கமாக வெளிக்காட்டும் நடவடிக்கை என ருவாண்டாவின் நீதி அமைச்சர் வர்ணிக்கிறார். செம்மணி புதைகுழிகள் இதனை ஒத்த நடவடிக்கையாகும். அதுதான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இடதுசாரி ஸ்ரீலங்கா நாடுகளான யுக்தியை இது இது தொடர்பாக வெளியிட்ட அதிர்ச்சி கூட்டும் தகவலின் இனப்படுகொலைகள் உயர் தலைவர்களதும் தளபதிகளதும் உத்தரவின் பெயரில் இடம்பெற்றுள்ளமை தெளிவாகின்றது. அப்போதைய யுக்திய பேப்பர்ல சரியான வெளியேத்தான் அங்க ரெக்கார்டாக இருக்குது. அப்ப ஆக ஒரு இனப்படுகொலையின் சான்று செம்மணி, அது எந்த மாற்றமும் இல்லை. சர்வதேச ரேஞ்சு வரையும் போயிருக்கு. இப்ப யார் எடுத்து சொல்லணும்? தமிழ் மக்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இதை தொடர்ந்து கொண்டு செல்லணும். ஸ்ரீலங்கா முப்படைகளது கூட்டு தளபதி ஜனாதிபதி சந்திரிகா, பாதுகாப்பு இணையமைச்சர் ஜெனரல் ரத்வத்தை ஆகியோர் முதல் யாழ்ப்பாண குடாநாட்டு இராணுவத்தை தலைமை தாங்கிய தளபதிகள் வரை இவ்வாறு இனங்காணப்பட்டுள்ள நிரூபிக்கத்தக்க போர்க்குற்றங்களை புரிந்த குற்றவா குற்றவாளியாகியுள்ளனர். உலக இயக்க போக்கில் போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் தண்டிக்கும் அதிகாரம் நசுக்கப்படும். போராடும் மக்கள் கரங்கள் கொடுக்கப்படவில்லை. சர்வதேச நீதி நெறிமுறைகளும் நாடுகளுக்கிடையிலான உறவுகளுமே இனப்படுகொலை தண்டிக்கும் விடயத்தில் தீர்மானிக்கும் அதிகாரத்தை கொண்டுள்ளன. நம்ம கருத்தா ருவண்டா இனப்படுகொலைகள் இடம்பெற்ற போது இவ்வுலக நீதி அமைப்பும் மன்றங்களும் அமைதி காத்தன. தத்தமது நலன்களுக்கேற்ற ராஜதந்திர மொழிகளை சர்வதேச சக்திகள் பரிமாறிக்கொண்டன. இதில் இப்படுகொலைகளை புரிந்த சக்திகள் தோற்கடிக்கப்பட்டு நசுக்கப்பட்ட மக்களுக்காக அதிகாரத்தை கைகளில் எடுத்த போது ருவண்டா படுகொலையில் தான் சரியாக நடக்கவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி அப்போது கிளின்டன் மன்னிப்பு கோர்க்கின்றார். கிளின்டன் பில் கிளின்டன் அப்போ ஜனாதிபதி ருவண்டா மக்களுக்காக மன்னிப்பு கேட்டிருந்தார். நாங்களும் சொல்றோம், அதேமாக சரியான பாதையில் சரியான எடுத்து சென்றால் நம்ம செம்மணியும் ஒரு நாள் மன்னிப்பு கேட்கும் மக்களே. பொஸ்னியாவில் சேர்பிய அரசு இனப்படுகொலை அரங்கேற்றிய போது அதற்கெதிரான சர்வதேச சக்திகளின் நடவடிக்கை காத்திரமானதாக இருக்கவில்லை. பல்லாயிரம் படுகொலைகளும் இழப்புகளும் எடுக்கப்பட்ட பின்னரே ஏற்படுத்தப்பட்ட பின்னரே பொஸ்னியா விடுவிக்கப்பட்டது. இன்று பொஸ்னிய அரசு சர்வதேச நீதிமன்றில் இனப்படுகொலையில் ஈடுபட்ட சேர்புகளை குற்றவாளிகளாக முன்னிறுத்தியுள்ளது. நம்மளும் அதை என்ன செய்யலையே.
இவ்விரு இனப்படுகொலையையும் ஒத்த தமிழர்கள் மீதான சிங்கள தேசத்தின் படுகொலைகள் சர்வதேச நிகழ்ச்சி திட்டத்தில் இன்று உரிய இடம் பெறவில்லை. சிங்கள அரசின் திட்டமிட்ட பிரச்சார யுக்திகளும் பனிப்போருக்கு பிற்பட்ட காலத்தில் தென்னாசிய பிராந்தியத்தில் இழந்துவிட்ட கேந்திர முக்கியத்துவம் சர்வதேச பந்தய மந்த போக்கின் காரணங்களாகும். ஆயினும் இனப்படுகொலை குற்றவாளிகள் எதிர்காலத்தில் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்ற இயற்கையான விதி எங்கும் பொருத்தமாயுள்ளது. எண்பத்தி மூணு ஜூலை படுகொலை முதல் செம்மணி புதைகுழி வரை பல்லாயிரம் தமிழர்களை கொந்தளித்த சிங்கள இனவாத குற்றவாளிகளை எமது வரலாறு பதிவு செய்து வைத்துள்ளது. அந்த பதிவுதான் இது. நாளை தமிழர் பலம் பெற்று எம் தேசம் விடுவிக்கப்படும் போது சர்வதேச நெறிமுறை எமது விண்ணப்பத்தை அங்கீகரிக்கும். போர்க்குற்றங்கள் தண்டிக்கப்பட வேண்டுமாயும் நாம் விடுதலைக்கான எமது போரை வெல்ல வேண்டும். இனப்படுகொலை தொடர்பாக பேச்சுக்கள் மறுபடியும் முதன்மை இடத்துக்கு வருகின்றன. வடக்கு மாகாண சபை கொண்டு வந்த தீர்மானமும் ஐநா நிலவரங்களும் அதனை கிளறிவிட்டிருக்கின்றது. போர்க்குற்றங்கள் தொடர்பான ஐநாவின் விசாரணை அறிக்கை பிற்போடப்பட்டிருக்கின்றது. இதனால் உண்மையில் மறைக்கப்பட்டிருக்கும் பாதிக்கப்பட்டோருக்கான நீதி நியாயங்கள் முற்றாக மறுக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் ஊடகங்களும் பல்வேறு வடிவிலான ஆவணப்படுத்தல்களை இந்த விடயம் தொடர்பில் தயாரித்து வைத்திருக்கின்றன. நாங்கள் சொன்னோமே நிறைய ஆதாரம் இருக்கின்றது. ஆனால் அவை தமிழின அழிப்பின் இறுதி கட்டத்தில் சேமிக்க சேமிக்கப்பட்டவை. இந்த இந்த இன அழிப்பு திரட்சி தன்மை மிக்க ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருப்பதையும் பல்வேறு காலகட்டங்களிலும் பல நடவடிக்கைகளில் இன அழிப்பு அல்லது இன சிதைப்பு மேற்கொள்ளப்பட்டது என்பதையும் அந்த தரவு தோட்டங்கள் காண தவறி இருக்கின்ற. செம்மணி ஓர் இனத்தின் மீது நடத்தப்பட்ட கூட்டு இன படுகொலையின் அடையாளம். அதை மீண்டும் மீண்டும் நாங்க அடிகோடிட்டு மென் அந்த நாங்க மென்ஷன் பண்ணி காட்டுறோம். தமிழர்கள் மனங்களிலிருந்து என்றும் அகலாத படுகொலை நினைவுகளுக்குள் செம்மணியும் உள்வாங்கப்பட வேண்டும். அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் உயிர்கள் புதைக்கப்பட்ட அந்த வெளி ஒரு படுகொலையின் சாட்சி காட்சி படிவமாக நிறுவப்பட்டால் அது தெற்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு நம் தமிழ் இனத்தின் துயர் செய்தியை சிங்கள தேசம் கொண்டு செல்லும் என்பதுதான் இன்றைய எமது செய்தியாக அமையும். அதற்கும் நாம முயற்சிக்க வேண்டும். இதில் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். வெறுமனே இனப்படுகொலை நடக்கின்றது என்பதை ஒரு சம்பவ குறிப்பாக மட்டும் ஒரு வரியில் குறிப்பிட்டு தீர்மானம் வெளியிட வெளியிடல் போதாமையை கொண்டதாக கணிக்கப்படும். இங்கு நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை நிரூபிக்க ஆதாரபூர்வமாக சம்பவ கோர்வையாக அவற்றை தொகுத்து வெளியிட வேண்டும். உலகளவில் அநீதிக்குள்ளான இனங்களை அதனையே செய்திருக்கின்றன. அவ்வாறு செய்தலே அது ஆரோக்கியமான அரசியல் பயணமாக முடியும் என்பதை மானித்தரமாக சொல்கின்றோம். யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது என்று சொல்கின்றோம். இல்லை, ஈழத் தமிழர்களின் இதயங்களில் இன்றும் இருக்கின்ற இனப்படுகொலை அடையாளமாக அது வரவேற்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது விவாதங்கள். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிருசாந்தியின் படுகொலை யாழ்ப்பாணத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இலங்கை நாடாளுமன்றத்திலும் அது எதிரொலித்தது. எதிர்வரும் காலங்களில் சர்வதேச சந்தைகளிலும் நல்ல அழகா சொல்லும், சர்வதேச சந்தைகளுக்கும் சந்ததிகளுக்கும் எடுத்து சொல்லப்பட வேண்டும் என்பதுடன் நாம் மற்றும் ஆறாவது தொடர்பில் சந்திப்போம் என்று கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.